இந்த டிஜிட்டல் மயமாக்கல் செய்யும் போது மிக கவனமாக பொருத்தமான சட்டங்கள் இயற்றப்படுவது நாட்டினுடையதும் பொருளாதாரத்தினுடையும் தனிப்பட்ட நபர்களின் வாழ்க்கை, பொருளாதாரம், சமூக மாற்றங்கள், சமூக சீரழிவு போன்றவற்றிலிருந்து எமது மக்களையும் நாட்டையும் பாதுகாக்க முடியும். இது இந்த சட்டத்தில் மிக முக்கியமான ஒரு அம்சமாக நாங்கள் குறிப்பிடலாம். அதே போன்று இலங்கையில் மிக மோசமாக இன படுகொலைகள், இன அழிப்பு அல்லது மக்களுக்கு வாழக்கூடிய சூழலை மோசமாக நாசமாக்கி அந்த காலகட்டங்களில் எமது முஸ்லிம் தலைமைகள் ஒன்று சேராத அந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் ஞாபகமூட்ட வேண்டும். மிக மோசமான இனவாதம் கட்டியெழுப்பப்படும் காலத்தில் கூட இன்று எமது முஸ்லிம்கள் என்று சொல்லக்கூடிய முஸ்லிம் தலைமைகள் வேறு வேறு கட்சிகள் வேறு வேறாக ஒவ்வொரு வேறு வேறாக செயற்பட்டதை நாங்கள் காண முடியுமா இருந்தது. அவர்கள் நிச்சயமாக முஸ்லிம்களை பாதுகாப்பதற்காக அன்று ஒன்று சேரவில்லை. இனவாத அரசியலை ஒழிப்பதற்காக இந்த NPP அரசாங்கம் முன்னே ஒரு முயற்சி செய்யும் போது இன்று இனவாத அரசியலை செய்ய முடியாமல் எதிர்காலம் கேள்விக்குள்ளாகும் போது அன்று ஹிஸ்புல்லா, அத்தாவுல்லா, ரிஷாத் பதியுதீன், ரவுப் ஹக்கீம் போன்றவர்கள் இன்று ஒரே மேடையிலிருந்து தேசிய அரசியல், தேசிய எதிர்க்கட்சி அல்லது முஸ்லிம்களின் ஒரு ஒருங்கிணைத்த ஒரு அரசியல் கட்சி உருவாக்குவோம் என்ற சிந்தனை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஏன் முஸ்லிம்களின் பாதுகாவலன் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் நீங்கள் அன்று இனவாத பிரச்சனை போது ஏன் நீங்கள் ஒன்று சேரவில்லை? இன்று உங்களுடைய இந்த இனவாத அரசியல் முற்றுப்புள்ளி வரும்போது உங்களது தனிப்பட்ட சுய லாபத்துக்காக இந்த முஸ்லிம்களை நீங்கள் காட்டிக் கொடுக்கும் சமூகமாக மாறிக்கொண்டிருக்கிறீர்கள். நிச்சயமாக இதற்கான பதிலை எமது முஸ்லிம் சமூகமும் அல்லாஹ் தாலா உங்களுக்கு அதுக்கான தண்டையை நிச்சயமாக தருவான்.